கர்த்தர் உங்களை எச்சரிக்கிற பழைய நிலைமைக்கு வரணும். சத்தியத்தை விட்டு நீங்க வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வரும்போது நீங்க மனதில் தான் உள்ள வரணும். சில பேர் நம்ம மதிக்கிறதே கிடையாது. ஏன் தெரியுமா? நம்ம சொல்ற மண்டி என்ன பண்றது இல்லை, செய்யறது இல்லை. ஆனா இனி வருகிற நாட்களில் ஆண்டவர் எப்படி மாற சொல்றாரு தெரியுமா? நம்மளுடைய நம்மளுடைய மனம் திரும்புதலை நம்ம ஜீவிதத்தை தான் நிரூபிச்சு காமிக்கணும். ஹல்லேலூயா. நம்ம எப்படி காமிக்க வேண்டியதா இருக்குது? நம்ம எவ்வளவுதான் வார்த்தை சொன்னாலும் நம்மளை நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம கிரி இன்னும் மாறல. ஆனா நம்ம ஜீவித்தின் மூலியமா நிரூபிச்சு தான் காமிக்கணும், நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி, நான் உண்மையா இருக்கேன் என்று சொல்லி. பின்வாங்கி போன நீ மறுபடியும் சீக்கிரத்தில் மனம் திரும்புன்ற. ஹல்லேலூயா. தாமதிக்காது. இன்னைக்கு இந்த இன்னைக்கு புதுசா வந்தவங்க இல்ல கர்த்தர் உங்களோட பேசியிருப்பார் என்று சொன்னால் நீங்க தாமதிக்காதீங்க. நாம உண்மையாகவே மனஸ்தாபப்பட்டு தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது அவர் நம்ம பழைய நிலைமைக்கு கர்த்தர் திரும்புவார். நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்கிறாங்க, எனக்கு நல்ல மனைவி. எனக்கு யார் மனைவி?
நல்ல.
சந்தோஷம். எல்லாரும் அற்பமா நினைக்கக்கூடாது.
அமேன்.
உன்னுடைய கிரி எவ்வளவு பெரிய அருவருப்பான காரியம் தெரியுமா? யோசிச்சு பாக்குறே இல்லையா? நீ நீ எவ்வளவு பெரிய அருவருப்பான காரியங்கள் செஞ்சிருக்கிறீங்க நீங்களா? பைபிள் என்ன சொல்லுது? ஒரு மனுஷன் நம்மளை மேன்மை நினைப்பதற்காக நீங்க எவ்வளவுதான் இருந்தாலும் தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும்.
அமேன்.
சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்களேன். சில பேருக்கு வீடு வாங்கினாலோ என் புள்ளெல்லாம் நல்லா டிகிரி படிச்சிருக்கு, படிச்சு என்ன பிரயோஜனம்? டிகிரி படிச்சு என்ன பிரயோஜனம்? தண்டச்சோறுன்னு தான் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பெருமை மேன்மை சில பேருக்குள்ள. ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும். ஆண்டவர் கிருபை தருவார் நமக்கு.
அமேன். அமேன்.
எந்த ஒரு எவன் ஒருத்தன் பெருமை அவனுக்குள்ள வருதோ டெஃபினட்டா அவன் விழுந்து போறதுக்கு சான்ஸ் உண்டு. தேவன் என்ன நினைக்கிறார் என்பது கவலை இல்லை பாருங்க. தேவன் என்ன நினைச்சாரு எனக்கு என்ன இல்லை கவலை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய அவங்களுடைய ஆராதனைகள் பக்தி வைராகியங்களை குறைய ஆரம்பிக்கிறது. தேவனுடைய வார்த்தையின்படி ஜீவிக்காம இவங்க வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா குறைய ஆரம்பிக்கிறது. ஒரு ஆர்வம் இல்லாம போயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கணுமே என்ற ஆர்வம் கிடையாது. கம்யூனிட்டி சர்வீஸ் இருக்குது, இன்னைக்கு ஒரு ஆர்வம் கிடையாது. நம்ம நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்காக விதைக்கணுமே அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அந்த அந்த மைண்ட் செட்ல அது வரவே இல்லை ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் மேல இருக்கிற அந்த அன்பு எப்படி எப்படிலாம் குறையுது பாத்தீங்களா? இப்போ ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு குறைய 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 பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டுடைய அன்பு குறைய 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 இப்போ அவனுடைய சுபாவத்தை உங்களுக்குள்ள என்ன பண்ணிடுறான்? இப்ப நீங்க யாரை போல மாறினா ஈவில் ஸ்பிரிட்டா நீங்க மாறிடணும். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஆதியில் இருந்த அன்பை போல இயேசு கிறிஸ்து இருந்திருக்கணும்.
அமேன்.
ஆதி செய்த கிரியை நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். இந்த எபேசு சபை நாலு அடியில் என்ன ஆயிடுச்சு? அது வந்து உலகத்தின் பிரகாரமா ஜீவிக்க ஆரம்பித்தது. தேவனை மறந்து போகிற சூழ்நிலை வந்தது. சுகபோகமாய் தேவ பிரியரா இல்லாம சுகபோக பிரியமா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துக்குள்ள அதிக அதிகமா வளரணுமா கண்டி குறையக்கூடாது.
அமேன்.